கண்ணம்மாவும் கண்மணி கண்மணி கண்மணி, என்ன அவசரமா வலிக்கிற மாதிரி இருக்கிற? எங்க போற?
கண்ணம்மா கண்ணம்மா, எனக்கு சில கேள்வி இருக்கு. இவரை ஏன் விட்டு வச்சவ? இவரை ஏன் விட்டு வச்சவ?
யாரை கேட்கிறா கண்மணி?
என்ன ஒன்றும் தெரியாத மாதிரி கதைக்கிறீங்க? ரணில் கைது சிறை பிணை நடந்திருக்கு. சர்வதேசக்காரெல்லாம் ஓடி வந்திருக்கிறோம், வெளிநாட்டுக்காரெல்லாம் ஓடி வந்திருக்கிறோம். அவரை அந்த மருத்துவமனையில் வச்சிருக்க கூடாது, வெலிக்கடை சிறைக்குள்ளே வச்சிருக்க கூடாது, மருத்துவமனைக்கு மாத்துங்க, தேசிய மருத்துவமனை கண்டு பக்கத்து நாட்டுக்காரர் சொல்லியிருக்கணும். வெளிநாட்டு தூதுவர்கள் கோர்ட்டுக்கே வந்திருக்கணுமா. எல்லாரும் போய் எதிர்கட்சி எல்லாம் போய் அமெரிக்கா சீனாண்டு எல்லா தூதர கதைகளையும் சந்திச்சிருக்கணுமா. அப்படி ஒரு பெரிய மதிப்புள்ள ஆளுக்கு நடந்திருக்கண்டைக்குள்ளே கொஞ்சம் சிந்திக்க வேண்டிய விஷயமா தானே கிடக்கு. நாங்கள் சிந்திக்காம இருக்க முடியுமோ?
ஓமாம், சிந்திக்க வேணும் தான் கண்மணி. அவ இந்த நேரம் தானே பக்கத்து நாட்டில இருந்து ஆக்கள் வந்துட்டு போயிருக்கணுமா, மயிலிட்டி துறைமுகத்துக்கு வந்துட்டு டக்குண்டு அண்டைக்கே போயிட்டினமாமன்றது ஒரு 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 அறிவுரை தானே என்ன?
என்ன என்ன போய் அறிகுறியாது இதுன்னு கேட்குறீங்கள்? உங்களுக்கு தெரியாத விஷயமே அது உண்மைதானே. அப்போ ஒன்று அரசுக்கு ஒவ்வொரு பதிலை சொல்லினோம் என்ன. ஆனால் அரசாங்கம் என்ன இப்படி ஒரு ஆளை, ஒரு ஒரு சர்வதேசத்தில் செல்வாக்கு மிக்க ஆளை, ஊருக்குள்ள அரசியலின் செல்வாக்கு இல்லை மிக்க ஆளை, ராஜதந்திரியாமண்டு பேர் எடுத்த ஆளை எப்படி அதில் போய் அவரில் போய் கைது வைக்கணுமெண்டா, கை வைக்கணுமெண்டா, அப்போ அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு தானே என்ன. அவியலுக்கு இப்போ என்னண்டா அங்கே ஜெனிவால வார பிரச்சனைகளுக்கு ஒரு பதில் சொல்லணுமென்றுட்டு அவியல் செய்யணும்ன்றது இப்போ இன்னொரு கணக்காக கிடக்கு. அப்போ இப்படி பார்த்து கொண்டு இப்போ வெளிநாட்டுக்காரர் எத்தனை பேர் துள்ளி கொண்டு வரையினமென்று பார்த்தவியல். இப்போ அரசை கவுக்கிறதுக்கு அவியல் எவ்வளவு பேரெல்லாம் சூழ்ச்சி கொஞ்சம் செய்து கொண்டிருக்கணும். எதிர்கட்சியெல்லாம் கிட்ட நாளிலெல்லாம் சந்திச்சோண்டெல்லாம் நாங்கள் அறிஞ்சு நாங்களான வேண்டாமா. அப்போ அவியல் இப்படியெல்லாம் செய்ய போயிடமாட்டா அவியலுக்கு சில பேர் சொன்ன அவியலுக்கு தீனி போட்டுட்டு நம்ம அரசுண்டு. ஆனால் அவங்கள் வந்து இதை செய்து தங்கட பலத்தை காட்டுறதும் தாங்கள் ஏன் வந்த நோக்கத்தை நிறைவேற்றணும் அல்லாட்டி மக்கள்கிட்ட தாங்கள் ஒரு செல்வாக்கு மிக்க ஆளாக காட்டணுமன்றதுலையும் இருக்கு. எப்படி ஒட்டுமொத்தமாக நாங்கள் பார்த்தோமென்றாலும் தென்னிலங்கையும் சிங்களமும் அது தாங்கள் எல்லா மக்களும் ஒன்று கொட்டு கொண்டு தான் நிப்பினம் என்ன. அவை காலத்துக்கு காலம் அப்படித்தான் நிப்பினம் என்ன. அப்போ இப்போ ஈழத்தமிழர்கள்லாம் இதுக்குள்ளே என்ன மாதிரி பூந்து விளையாடுறேன்னு அதான் நாங்கள் பெருசு சொன்னவரெல்லோ. எப்போ கண்ணம்மா கண்ணம்மா இந்த இடத்துல ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா இவர் கைதண்ட உடனே எல்லாரும் ஓடி வந்து இவரை காப்பாற்றானுமெண்டு வந்தாக்கள். இங்கே எதிர்கட்சியிலும் சரி வெளிநாட்டுக்காரரும் இவ்வளவு வேலை இல்லாமல் வந்துச்சு. நம்ம என்ன சொல்லையா ஐயா அங்கிள் வந்திருக்கிறார், மற்ற அங்கால பக்கத்து நாட்டுக்காரர் சொன்ன கதையா இருக்கட்டும், இல்லாட்டி அமெரிக்கா சீனாடு எல்லாரும் வந்தேக்கில்ல. என்ன விஷயம்னு பார்த்தா எல்லாரும் ஒட்டுமொத்த களவாணி கூட்டம் மாதிரி தானே தெரியுது என்ன. அப்ப தங்கட களவுகள் எல்லாம் பிடிபட்டு போடுமோட்டுப்பா. ஒரு ஆள் வந்து பிடிபட்டுட்டா பிறகு அது ரகசியங்கள் அது இதண்டு எல்லாம் பரகசியமா போய் கன பேர் எல்லாரும் சேர்ந்து பிடிபட்டு விடுனமுண்டு அவியல் எல்லாரும் ஓடி வந்து நின்று பார்த்தா இது வந்து இது களவாணி 1, களவாணி 2, களவாணி 3, களவாணி 4 கையில விரலை மடிச்சு மடிச்சு எண்ணக்கூடியதா இருக்கு. அப்ப ஒட்டுமொத்த களவாணிகளும் வெளிப்பட்ட மாதிரி எல்லாம் கிடக்கு. இந்த இது என்ன இது சொல்லுங்க, சின்ன இறாலை போட்டு சுறாவை பிடிக்கிறேன்னு சொல்லுவினம், அது போல இப்ப கன பேர் பிடிபட்ட மாதிரி தான் இது கிடக்கு. என்ன அவியல் சிறைக்கு பாட்டியும் கைது ஆட்டும் விலங்கு மாட்டாட்டாலும் அவியெல்லாம் ஆக்கள் இங்கே அடையாளம் காட்டியாச்சு. என்ன நல்லா தெரியுதானே? என்ன கண்ணம்மா கண்ணம்மா கண்ணம்மா, நீங்கள் சொல்கிற சரிதான். இங்கே வேறங்க ஃபோன் அடிக்குது. இப்போ இங்கே உங்க எல்லாம் அக்கா மேரம் அண்ணன் மேரம் என்ன கூப்பிட்டு போய் வாங்கோ, நாங்கள் இது தொடர்பில் ஒரு மீட்டிங் வைப்போம்ண்டு கூப்பிட்டவியல். நான் இப்போ அந்த மீட்டிங் போனால் அது ரகசியமானதுதான், நீங்கள் மெதுவாக வச்சுக்கொள்ளும் குதற்கும் சொல்லாதீங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் வச்சுக்கொண்டு தான் நாங்கள் அதுலேருந்து வழி வரவிடம் தேட வேண்டிய ஆக்களாக இருக்கிறோம். மினக்கட்டு நாங்கள் கனடாவிலேருந்து வந்து இங்கே நிற்கிறோம். அப்போ நிற்கிற நாங்கள் உருப்படியாக எங்களோட மண்ணுக்கு எதுவும் செய்யணும். இன்னும் கணக்க கிடக்கு. நீங்களும் தான் உங்களோட போன அனுபவம் எல்லாம் கணக்க கிடக்குன்ற நீங்கள். அப்போ நான் போயிட்டு வரட்டே. அக்கா மேல அண்ணா மேரெல்லாம் வந்து பார்த்து கொண்டு நிற்க போயினோம். சரியோ?
கண்ணம்மாவும் கண்மணி.